மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதாவின் உடலுக்கு தேமுதிக தலைவர் கேப்டன் விஜயகாந்த் நேரில் சென்று அஞ்சலி செலுத்தினார். உடல்நலக்குறைவு காரணமாக தமிழக முதலமைச்சர் ஜெயலலிதாவின் உடல் சென்னை ராஜாஜி அரங்கத்தில் வைக்கப்பட்டது. இந்நிலையில் தேமுதிக தலைவர் கேப்டன் விஜயகாந்த் நேரில் சென்று ஜெயலலிதாவின் உடலுக்கு அஞ்சலி செலுத்தினார். இதனைத் தொடர்ந்து திருமதி பிரேமலதா விஜயகாந்த், தேமுதிக மாநில இளைஞரணி செயலாளர் எல்.கே சுதீஷ், கழக பொருளாளர் AR Elangovan, தலைமை நிலைய செயலாளர் பார்த்தசாரதி உள்ளிட்ட தேமுதிக நிர்வாகிகளும் ஜெயலலிதாவின் உடலுக்கு அஞ்சலி செலுத்தினர். முன்னதாக கேப்டன் விஜயகாந்த் வெளியிட்ட இரங்கல் செய்தியில் முதலமைச்சர் ஜெயலலிதா காலமானார் என்ற செய்தியை கேட்டு மிகவும் அதிர்ச்சியும் வேதனையும் அடைந்ததாக தெரிவித்தார். மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த ஜெயலலிதா உடல் நலம் பெற்று மீண்டும் வர வேண்டும் என்று அனைவரும் பிரார்த்தனை செய்த நிலையில் தற்போது அவர் மறைந்துவிட்டது சொல்லொணாத துயரத்தை ஏற்பட்டுள்ளதாக கேப்டன் கூறியுள்ளார். அவரது ஆன்மா சாந்தி அடைய இறைவனை பிரார்த்தனை செய்து கொள்வதாக கூறியுள்ள கேப்டன், ஜெயலலிதாவை இழந்து வாடும் அவரது உறவினர்களுக்கும் அதிமுகவினருக்கும் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்வதாக குறிப்பிட்டுள்ளார்.